காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடுவீரப்பட்டு ஊராட்சியில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் துவக்கி வைத்து பள்ளி மாணவர்களுடன் உணவு அருந்தினார். கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாளில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தமிழகம் முழுவதும் அரசு உதவி பெறும் ஊரக பள்ளிகளில் உள்ள துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டத்திற்கு உட்பட்ட நடுவீரப்பட்டு ஊராட்சியில் அரசு உதவி பெறும் RCM தொடக்கப் பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை மாண்புமிகு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் ஆகியோர் துவக்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து உணவு உட்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் சரவணன் கண்ணன், நடுவீரப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணி, துணைத் தலைவர் ஞானமணி சகாயராஜ் மற்றும் மாவட்ட அரசு துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
அண்ணா கொஞ்சம் இங்க பாருங்கண்ணா, பேசு. என்னவா அண்ணா இங்க பாருங்கண்ணா கொஞ்சம். சவுண்டு நிமிர்ந்து பார்த்தாங்க.
அண்ணா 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 அண்ணா.
தண்ணி ஊத்துனாங்களா?
தம்பி இப்படி வா.
சூப்பரா சொல்றீங்க, மறுபடியும் சொல்லுங்க ஓகேவா? எல்லாரும் கை தூக்கி சிஎம் தாத்தாவுக்கு நன்றி சொல்லுங்க ஓகேவா? Ready, 1 2 3 start. Wow, nice, thank you.